அட்டையை வச்சு கடிக்க விடுறது உண்மையாகவே சில நோய்களை குணப்படுத்துமா அப்படின்றத இப்போ தெரிஞ்சுப்போம். இதுக்கு லீச் தெரப்பி அப்படின்ட்டு பேர். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிலேருந்தே இது ஒரு மருத்துவ முறையாக பயன்படுத்தப்பட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற மாடர்ன் மெடிசன் இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்றத இப்போ தெரிஞ்சுப்போம். அட்டை நம்மளை கடிக்கும் போது அதில் சில கெமிக்கல்ஸை உட்செலுத்திடும். ஏன்னா அது நம்மளை கடிக்கும் போது அந்த கடிவாயிலிருந்து தொடர்ச்சியாக ரத்தம் வெளியில் வரணும். அதுக்காகவும் நமக்கு வலி தெரியாமல் இருக்கணும், இல்லைன்னா நம்ம அதை உடனே எடுத்து விட்டுருவோம். அதுக்காகவும் சில கெமிக்கல்ஸை வெளியேற்றும். குறிப்பாக அதில் ஆன்டி கோகுலண்ட்னு சொல்லப்படுற ரத்தம் உறையிறதை தடுக்கக்கூடிய கெமிக்கலும், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லப்படுற வீக்கத்தை அதை தடுக்கக்கூடிய கெமிக்கலும் இருக்கும். இது ரெண்டும் இருக்கிறதுனால இது மருத்துவ முறையில் எப்படி பயன்படுதுன்னா வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரத்தம் பாயறது நின்று போச்சு, இல்லை அந்த அளவுக்கு சரியாக பாயல அப்படின்னா அந்த பிளட் சர்க்குலேஷனை சீராக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. டயபெட்டிஸ் வூண்ட்ஸ் இருக்குல்ல, நமக்கு இப்போ சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா அதால சில புண்கள் கால்லலாம் ஏற்படும். அந்த புண்களில் உணர்ச்சியுமே இருக்காது. ஏன் உணர்ச்சி இருக்காதுன்னா அங்கே ரத்த பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப கம்மியாயிடும். அந்த பிளட் சர்க்குலேஷன் அது கம்மியாக இருக்குன்றதுனால ரத்தம் மூலமாக தான் நியூட்ரியன்ஸு, ஆக்சிஜன், அப்புறம் புண்ணில் கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸு இதெல்லாம் போய் அங்கே சேரணும். அப்போ அதெல்லாம் போய் சரியாக சேர்ந்தால் தான் புண்ணு ஆறும். இந்த ரத்த சர்க்குலேஷனே அங்கே சரியாக இல்லைங்கும் போது அதெல்லாம் போய் சேர போகிறதில்ல. ஸோ புண்ணு ஆறாது. அதை சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி புண்களில் இந்த அட்டையை வச்சு கடிக்க விடுறாங்க. அப்போ அது ரிலீஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் அங்கே பிளட் சர்க்குலேஷனை இயல்பாக்கும். அது மூலமாக புண்ணு சீக்கிரமாக ஆறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வெரிகோஸ் வெயின்னு சொல்லுவோம்ல, காலில் அப்படியே ரத்தம் தேங்கி நரம்பு சுருட்டி சுருட்டிக்கிட்டு இருக்கும். இதுக்குமே இதை பயன்படுத்தி அங்கே தேங்கி இருக்கிற ரத்தத்தை சக் பண்ணி உறிஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வெரிகோஸ் வெயின்ன்ற நரம்பு சுருட்டல் பிரச்சனை ரத்தம் அங்கே தேங்கிறதுனால மட்டும் ஏற்படுற ஒரு பிரச்சனை கிடையாது. அங்கே உள்ள வெயின்னு சொல்லுவோம் இல்லையா, சிரைன்னு சொல்லுவோம், அதில் உள்ள மூடி திறக்கிற வால்வ்ஸு கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுது, அது வீக் ஆகிடுது அப்படிங்கும் போது தான் அந்த இடத்துல ரத்தம் போய் தேங்குறதே. அதனால இதுக்கு மாடர்ன் மெடிசன் என்ன ட்ரீட்மெண்ட் வச்சிருக்குன்னா, ஒன்று அந்த வால்வ்ஸை ஸ்ட்ராங் ஆக்கணும், அதை சரி பண்ணணும். இல்லைனா மொத்தமாகவே லேசர் ட்ரீட்மெண்ட்லாம் யூஸ் பண்ணி அந்த வெயினையே கட் பண்ணி எடுத்துடணும். இதுதான் இதுக்கான நிரந்தர தீர்வாக இருக்குமே தவிர அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கிறதுன்றது ஒரு தற்காலிக தீர்வாக தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா பப்மெட்ல வந்த ஆர்டிக்கலை நான் ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், போய் பார்த்துருங்க. ஆனால் மக்களுக்கு இதில் இன்னொரு முக்கியமான குழப்பம் இருக்குது. நான் இப்போ ரெண்டு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. இது ரெண்டுமே அட்டை அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா இது ஹேமர் ஹெட் வார்ம்னு சொல்லப்படுற சுத்தி தலைப்புழு. அப்புறம் இது பார்க்கறதுக்கு அட்டை மாதிரி தெரிஞ்சிச்சுனாலும் இது ஸ்லக்குன்னு சொல்லப்படுற நெத்தையோட ஓடு இல்லாத ஒரு இனம். இதையுமே நம்ம அட்டைன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான அட்டைன்றது இதுதான், லீச் இதுதான். இதுலேயுமே எல்லா அட்டைகளையும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திட முடியாது. இதில் குறிப்பாக மெடிக்கேட்டட் லீச்னு சொல்லுவாங்க, ஹிரிடோ மெடிசனோலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்துவாங்க. அட்டைகள் நன்னீரில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். நீங்கள் சாதாரணமாக இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக எங்கே கிடைக்கிற அட்டை வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி பயன்படுத்துனீங்கன்னா அதில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. அட்டைகளில் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம், நிறைய பாக்டீரியாஸ் அதில் இருக்கலாம், அது மூலமாக இன்ஃபெக்ஷன் வரலாம். அதுக்கப்புறம் சில பேருக்கு அதால் ஒவ்வாமை ஏற்படலாம், அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏற்படலாம். சில பேருக்கு இது ஆன்டிகோகுலண்ட் கொண்டிருக்கு அப்படின்றதுனால ரத்தம் உறையாமை பிரச்சனை தொடர்ச்சியாக அந்த அட்டை கடிச்சு முடிச்சுட்டு எடுத்ததுக்கப்புறம் கூட ரத்தம் தொடர்ச்சியாக உறையாமல் அந்த இடத்துல வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தலாம். அதனால இது ரொம்ப ஆபத்தான விஷயமும் கூட. இதை நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் செய்யாதீங்க.